பல்லாவரத்தில் பசுமாட்டுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என தலைமை கழக பேச்சாளர் இப்ராஹிம் ராவுத்தர் பேச்சு. போதையை போட்டுக்கொண்டு விலங்குகளிடமும் அத்துமீறும் ஆசாமிகளை யார் தடுப்பது என கேள்வி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி அஸ்தினாபுரம் பகுதி கழகத்தின் சார்பில் கழக செயலாளர் வழக்கறிஞர் ராஜகுமாரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் மினல்குமார் மற்றும் மாநில கழக பேச்சாளர் ராவுத்தர் இப்ராஹிம் ஜலீல் ஆகியோர் கலந்து கொண்டனர். தவெக உறுப்பினர்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திடீரென விழா மேடையில் கன்றுக்குட்டி ஒன்றை அழைத்து வந்தனர். சில மாதங்களுக்கு முன்பு பல்லாவரம் பேருந்து நிலையத்தில் படுத்திருந்த பசுமாட்டிற்கு போதை ஆசாமி ஒருவர் பாலியல் தொந்தரவு அளித்தார். அதன் வாரிசுதான் இது, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என இங்கே வந்துள்ளது. மாடுகளுக்கு மாநாடு போட்ட நபரிடம் போய் கேட்க வேண்டியதுதானே என கூறினேன். நான் பாதுகாப்பு கேட்டு வந்தால் என்னை பலிகடாவாக பார்க்கிறாயா என மாடு கூறியதாக இப்ராஹிம் ராவுத்தர் மேடையில் பேசினார். சீமான் குறித்து பேசிய பொழுது தவெகவினர் உற்சாகமாக ஆரவாரம் செய்தனர். கன்றுக்குட்டியை திமுக காரன் கண்ணில் படாமல் அழைத்து செல்லுமாறு தொண்டர்களுடன் கூறிய அவர் தொடர்ந்து மேடையில் பேசினார். தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சித்தார்.
சரி, கூட்டு போங்க. பாவம் அந்த புள்ள பாதுகாப்பு அனுப்பிச்சு வைங்க. எப்ப யாரு கண்ணில் திமுக காரன் கண்ணில் தெரியாம கூட்டு போ.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு என் அண்ணன் ஆனந்த் அவர்களின் உத்தரவின் பேரிலும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி வார்டு எண்
மண்டியிட்டு மூன்று முதலமைச்சர் ஆகுது. ஆன பிறகு துரோகம் செய்தது. நமது தமிழ்நாட்டோட உரிமைகளை நமது கொள்கை எதிரியான பாஜகவிடம் அடமானம் வைப்பதுதான் இதுதான் இந்த இரு கட்சிகளோட கொள்கை. நம்மளுடைய.
இந்த பொது.
பயன்படுத்தாத ஒரே தலைவன் தலைவர் தளபதி மட்டும்தான். அதுக்காக தான் இன்னைக்கு இப்பேற்பட்ட கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அவரை நேசிக்குது, சுவாசிக்குது அப்படின்னு சொன்னால் உளப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு இருக்குன்னா தலைவனா இல்ல, ஒவ்வொரு வீட்டிலையும் ஹார்ட்லையும் இன்னைக்கு உட்கார வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே தலைவன் இந்த தமிழ்நாட்டுல தலைவர் தளபதி மட்டுமா தான் இருக்கிறார். நீங்க இன்னைக்கு எந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு அரசியலுடைய பேச்சு தமிழகம் மட்டுமல்ல, ஒன்றியம் முழுக்க இன்னைக்கு அரசியலுடைய பேச்சு ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்த்துட்டு இருக்கு.